நேயர்கள் அனைவருக்கும் திருவண்ணாமலை ஆனந்தாழ்வாரின் இனிய வணக்கம். இன்றைய சிறப்பு பதிவில் வரலட்சுமி விரதம். இந்த வரலட்சுமி விரதத்தை மூணு பகுதியாக பிரிச்சிருக்கிறேன். வரலட்சுமி விரதத்தில் என்ன மாதிரி பொருட்கள் பயன்படுத்தணும், என்ன மாதிரி வழிபாடு முறைகள், எதற்காக வழிபாடு பண்ணுறோம், அந்த மாதிரி. இப்போது வரலட்சுமி விரதம் என்னைக்கு அப்படின்னு பார்க்குறதுக்கு முன்னாடி வருகிற ஆகஸ்ட் மாதம் பதினாறாம் தேதி எட்டாவது மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பதினாறு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வெள்ளிக்கிழமை, குரோதி வருடம் ஆடி மாதம் முப்பத்தொன்னாம் தேதி காலையில் பத்து மணி நாற்பத்தாறு நிமிஷம் முடிக்க மூல நட்சத்திரத்திலையும், அதற்கப்புறம் பூராட நட்சத்திரத்திலையும், காலையில் ஆறு நாற்பத்தி மூணுக்கு மேலே ஏகாதசி முடிஞ்சு துவாதசி திதியிலையும், காலையில் பத்து நாற்பத்தாறுக்கு மேலே அமிர்த யோகத்திலையும் இன்றைய தினம் வரலட்சுமி நோன்பு நம்ம இல்லத்துக்கு வர இருக்கிறாள் அப்படிங்கிற ஒரு சிறப்பு செய்தி. வாழ்க்கையில் போராடிக்கிட்டு இருக்கிறவங்களாம் இந்த ஆடி முப்பத்தொன்று பூராட நட்சத்திரம் வெள்ளிக்கிழமை சுக்கிரனுக்கு உகந்த இந்த நன்னாளில் வரலட்சுமியை உங்கள் வீட்டுக்கு வரவேற்குங்க. உங்கள் வீட்டிலே உங்கள் மக, மனைவி, அம்மா இப்படி நிறையா பெண்கள் லட்சுமியாக இருந்தாலும் அந்த லட்சுமியோட இந்த லட்சுமியும் சேரும் பொழுது லட்சுமி யோகமும் லட்சுமி பாக்கியமும் கிடைக்கட்டும் அப்படின்னு சொல்லி இந்த வரலட்சுமி விரதத்தை பற்றி மேலும் சிறப்பான ஒரு விஷயங்கள் என்ன அப்படின்னா, வரலட்சுமி நோன்புக்கு என்னென்ன பயன்படுத்தணும், இதுதான் முதல் விஷயம். இந்த வரலட்சுமி விரதத்துக்கு என்னென்ன பயன்படுத்தணும் அப்படின்னா, முதலில் வந்து எடுத்துக்கிட்டோம்னா வாழை இலை ரொம்ப முக்கியம். தலை வாழை இலை அப்படின்னு எடுத்துக்கிட்டு உங்கள் சுவாமி படத்துக்கு கீழே, உங்கள் பூஜை ரூமுக்கு கீழே வரலட்சுமி நோன்பை வரவேற்கிறது. நம்ம வீட்டு கெஸ்ட்டு, உங்கள் வீட்டிலே தெய்வங்கள் இருந்தாலும் நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய கெஸ்ட்டாக நம்ம lakshmi வரா. அது இந்த லட்சுமிக்கு வாழை இலை முக்கியம். அதற்கப்புறம் பார்த்தீங்கன்னா மஞ்சள் தூள், அந்த மஞ்சள் தூளும் மஞ்சள் கிழங்கு முக்கியம். அதில் கஸ்தூரி மஞ்சள் இருந்தால் இன்னும் கூடுதலான ஒரு சிறப்பான ஒரு செய்தி. இந்த மாதிரி இந்த கஸ்தூரி மஞ்சள், அதற்கப்புறம் தாளம்பூ குங்குமம். ஒரு காலம் தாளம்பூ குங்குமம் கிடைக்காதவங்க இந்த தாளம்பூ குங்குமம் அப்படின்னு கடையில் இப்போ எல்லா கடையிலையும் கிடைக்குது. இந்த தாளம்பூ குங்குமம் கிடைக்காதவங்க சாதாரண சுத்தமான குங்குமம், அதற்கப்புறம் சந்தனம், இந்த சந்தனத்தை எடுத்துக்கிறது இது விசேஷம். இதெல்லாம் என்னென்ன தேவையான பொருள்னு. அதற்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஜவ்வாது அப்படின்னு சார் நான் சொல்கிற விஷயத்தெல்லாம் குறிச்சிக்கோங்க, அப்புறம் சொல்கிறேன். அப்புறம் ஜவ்வாது, அதற்கப்புறம் கண்மை அப்படின்னு சொல்லக்கூடிய கண்மை, கண்மை டப்பான்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த கண்மை இது. இதோட எடுத்துக்கிட்டிங்கன்னா பச்சை அரிசி என்னதான் வீட்டில் மூட மூடையாக வைத்திருந்தாலும் புதிதாக அன்னைக்கு வாங்க வேணும். சிறிது கல் உப்பு, அதற்கப்புறம் பார்த்தீங்கன்னா கற்கண்டு, இந்த கற்கண்டும் கூட டைமண்ட் கற்கண்டாக இருக்கிறது. கிஸ்மிஸ் பழம்னு சொல்லக்கூடிய பேரிச்சை, அதற்கப்புறம் எலும்பு சம்பளம், அப்புறம் பன்னீர், அப்புறம் பஞ்சு திரி, அதற்கப்புறம் பசு நெய்ன்னு சொல்லக்கூடிய நெய், அந்த நெய்யாகப்பட்டது. அதற்கப்புறம் முகத்துக்கு பூசக்கூடிய மஞ்சக்கிழங்கு, அதற்கப்புறம் க வெள்ளை வெத்தலை, இந்த வெத்தலை கொஞ்சம் நிறையா இருக்கட்டும். அதற்கப்புறம் சீவல் பாக்கு, கும்பகோணம் பக்கம்லாம் கிடைக்கும். அப்படி சீவல் பாக்கு அல்லது கொட்டை பாக்கு, இந்த ப பொட்டலம் பாக்கு உபயோகமாகாது. அதற்கப்புறம் சிறிது வந்து உபுதி, இந்த உபுதிக்கு அப்புறம் ஆமணக்கு எண்ணெய்ன்னு சொல்லக்கூடிய விளக்கெண்ணெய் சிறிது, அதற்கப்புறம் தூய்மையாக நல்லெண்ணெய் அப்படின்னு சொல்லக்கூடியது நல்லெண்ணெய் சிறிது. இதற்கப்புறம் புதிதாக சில்லறை காசு, உங்கள் வீட்டு கணவர்கிட்ட சொல்லி கேட்டிங்கன்னா புதிதாக சில்லறை காசுன்னு சொல்லக்கூடிய நாணயங்கள். இதற்கப்புறம் புது புடவை, இந்த புடவையை கட்டுவதற்காக ஒரு குஞ்ச குஞ்ச நூல் அல்லது பட்டு நூல்னு சொல்லுவாங்க, அந்த நூல். அதற்கப்புறம் பார்த்தீங்கன்னா மெரூன் கலர், மிட்டாய் ரோஸு, அதற்கப்புறம் இரத்த சகப்பு, இந்த இதில் வந்து பாசப்பச்சை, மாம்பழ கலரில் சிகப்பு பார்டர் வைத்த புடவை. இந்த தடவை இந்த பூராட நட்சத்திரம் இந்த நன்னாளில் பூராடமும் சுக்கிரனுக்கு உகந்ததாக கருதப்படுறதுனால பிரதானமாக வெண்பட்டு அல்லது லைட் மஞ்சளில் பச்சை கலர் அல்லது சிகப்பு கலர் பார்டர் வச்சு லைட் மஞ்சளில் எடுக்கிறது இந்த வரலட்சுமிக்கு ரொம்ப விசேஷமுங்க. ஸோ இந்த மாதிரி இந்த புடவை ஐட்டம். அப்புறம் சடை பின்னல், பின்னல் சடை போட்டு அப்படின்னு சொல்லக்கூடிய அவளுக்கு சடை, அந்த சடை அலங்கார பொருள் நிறைய கிடைக்குதுங்க. அதற்கப்புறம் ஒரு வெள்ளி இருக்கிறவங்க வெள்ளியில் செம்பு அல்லது பித்தளையில் சுத்தமான பித்தளை, பிராசல் கிடையாது, புரோக்கன் ஆகக்கூடியதுக்கு பேர் தான் பிராசல், சுத்தமான அந்த பிரதானமாக பித்தளை செம்பு. இது இது இதற்கு மேலாக வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்ம அம்பாளுக்கு அலங்காரம் பண்ணுறதுல பிச்சி பூ அல்லது ஜாதி மல்லை இதுக்கு ரொம்ப விசேஷம். அதற்கப்புறம் மொட்டு வளரக்கூடிய ரோஜா, அந்த அம்பாளை வந்து நம்மளுடைய வீட்டுக்கு ஒரு ஏஜுக்கு வந்த பொண்ணு எப்படி துரு துருன்னு இருப்பாளோ அந்த மாதிரி வரலாம். அதனால நாளைக்கு காலையில் மரல மலரக்கூடிய மொட்டு ரோஜா பூ, அந்த மொட்டாவும் இருக்கணும், கொஞ்சம் மலர்ந்த மாதிரி இருக்கணும் அந்த ரோஜா. அப்புறம் குறிப்பாக தாமரை பூ, இந்த தாமரை பூல தான் lakshmi வாசகம் செய்கிறார், ரொம்ப ரொம்ப முக்கியம் தாமரை பூ அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த தாமரை பூ. அதற்கப்புறம் விரலி மஞ்சள்னு சொல்லக்கூடிய கொம்பு மஞ்சள்னு சொல்லுவாங்க, இந்த கொம்பு மஞ்சள், இதெல்லாம் இந்த பூஜைக்கு பிரதானமாக உகந்தது.
இதில் காதோல கருகமணின்னு சொல்லி ஒரு சிகப்பு ஓலையில் ஒரு கருப்பு வளையல் பின்ன மாதிரி பூஜை கடையில் கிடைக்கும். இதுவும் காதோல கருகமணின்னு சொல்லக்கூடிய இந்த காதோல கருகமணி இந்த பூஜை பொருளுக்கு அதோட சேர்ந்து ஒரு எலும்பு சம்பளம், அதற்கப்புறம் வளையல். இந்த வளையல் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டஜன் இருக்கணும், பன்னெண்டு. ஏன் அப்படின்னா ஒன்று சூரியனையும் ரெண்டு சந்திரனும் இருக்கும். சந்திர சூரியரால் அப்படின்னு அர்த்தம். அதை கூட்டுனா மூணு, மூணு குருச்சாரத்தில் அமையணும் அப்படின்னு அர்த்தம். ஸோ இந்த ஒன்று ப்ளஸ் இரண்டு அப்படின்னு சொல்லக்கூடிய பனிரெண்டு அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு டஜன் கண்ணாடி வளையல். அந்த கண்ணாடி வளையலில் பார்த்தீங்கன்னா எல்லா வகை கலரும் கலந்துருக்கணும். அந்த பச்சை, மெரூனு, சிகப்பு. நீங்கள் கடையில் போய் கேட்டிங்கன்னா அந்த வரலட்சுமி வரத வளையல் அப்படின்னா அந்த இது கொடுப்பாங்க. அதற்கப்புறம் நோம்பு கயிறு. நோம்பு கயிறு இல்லாதவங்க ஒரு பிரதானமாக சாதாரணமாக கயிறை எடுத்துக்காம பைண்டிங் நூல் அப்படின்னு சொல்லக்கூடிய நூல், அல்லது பஞ்ச திரியா திரிக்கலாம், அல்லது நூல் கண்டிலே கொஞ்சம் திடமானதை எடுத்து அந்த கஸ்தூரி மஞ்சளை சிறிது பன்னீர் விட்டு சிறிது நல்ல தண்ணி விட்டு நன்றாக குழப்பி ஈரப்பதத்தோடு இருக்கிறப்ப இந்த நூலை அதில் ஒரு குறைஞ்சபட்சம் இருபது நிமிஷம் ஊற வச்சோம்னா அதுதான் நோன்பு கயிறாக ஏற்றுக்கொள்ளப்படுது. அந்த நோன்பு கயிறு தயாரிக்கிறதும் இப்படி தான். அதற்குண்டான இந்த ஐட்டம் இதெல்லாம் எடுத்த பிறகு மாவிளை. இந்த மாவிளையோட பார்த்தீங்கன்னா வெளியில் வாழை மரம் சொல்லுவாங்க, அந்த வாழை மரம். அதற்கப்புறம் இந்த இந்த அம்பாளுடைய இந்த சிறப்பான இந்த இதெல்லாம் பூஜை பொருளாக பாவிக்கப்படுது. இதில் மாவிளை பச்சரிசி மாவை ஏற்கனவே திரித்து நீங்கள் தட்டி வைத்து இருந்தாலும் உங்கள் வீட்டுக்கு lakshmi அல்லவா வர இருக்கிறா, அந்த lakshmi வர இருக்கிறனால அந்த லட்சுமிக்கு என்ன செய்யணும் அப்படின்னா அன்றைய தினம் பச்சரிசி மாவை சிறிது மிக்சியில் கூட திரித்து அதை வந்து நல்ல தண்ணி ஊற்றி lakshmi வாரா lakshmi வாராய் அப்படின்னு சொல்லி மனதில் பிரார்த்தனை பண்ணி என் இல்லத்தில் தங்குவாயாக, எனக்கு நிறைந்த பாக்கியத்தை கொடுப்பாகன்னு கோலம் பிசையும் பொழுது வீட்டில் இருக்கக்கூடிய இல்லால்னு சொல்லக்கூடிய மனைவி, ஏன் தெரியுமா மனைவிக்கு இல்லால்னு பேரு? அவ எதுவுமே இல்லைன்னு சொல்லக்கூடாதான், அதனாலதான் சொல்ல மாட்டாளாம், அதனாலதான் அவளுக்கு இல்லால்னு பேர். அது இன்னைக்கு கூட நிறைய வீட்டில் பார்த்தீங்கன்னா சாந்தி நிலையம், கோபிகா நிலையம்னு போட்டிருப்பாங்க. இல்லைங்கிற வீட்டில் இல்லைங்கிறதே இருக்காது. ஏன்னா இல்லைங்கிற இடத்துல தான் lakshmi வாசகம் செய்கிறாய் அப்படின்னு அர்த்தம். அந்த மாதிரி இந்த லட்சுமிக்கு வந்து இல்லான்னு சொல்லக்கூடியவர் கோலம் போடும் பொழுதே மனதில் பிரார்த்தனை பண்ணி அந்த பச்சரிசி மாவு கோலத்தை வீட்டில் போட்டுட்டு கோலம் போட்ட பிறகு மாவளையை உங்களுடைய தோரணமாக கட்டுவது. அப்புறம் தாளம்பூவு, அப்புறம் தாளம்பூ கொத்து, இதெல்லாம் இப்போ எல்லாமே ரெடிமேடில் கிடைக்கிது, ரெடியாகவே கிடைக்கிது. இதெல்லாம் நீங்கள் வாங்கிக்கிறது விசேஷம். அதற்கப்புறம் விளக்கு. இந்த விளக்கு வந்து பார்த்தீங்கன்னா கீழே வைக்காம அம்பாளுக்கு கூட இருக்கக்கூடிய விளக்கு ஆனைக்கு சமம்னு அர்த்தம். அப்போ யானைக்கு சமம்னா கஜலட்சுமி அப்படின்னு அர்த்தம். அதனால அந்த விளக்கை ஒரு தட்டு வைத்து அந்த தட்டு சில்வர் தட்டு, சில்வர் தட்டு சனீஸ்வரனை குறிக்கும். சில்வர் தட்டு இல்லாமல் ஒரு காப்பர் தட்டு அல்லது பித்தளை தட்டுல இந்த விளக்க வைத்து அந்த விளக்குல வந்து பிரதானமாக பசுனை ஊற்றி பஞ்சு திரியை தங்கள் கையிலால் திரட்டி, என்னுடைய கஷ்டம் இந்த எனக்கு கொடுத்தக்கூடிய இந்த ரேகையினுடைய பலன், எனக்கு வாய்த்தவன் வந்தவன் சரியில்லாட்டினாலும் என் வாழ்க்கை சரியில்லாட்டினாலும் உன்னிடம் என் வாழ்க்கை கஷ்டத்தை உருட்டி உனக்கு தீபம் ஏற்றுகிறேன், எனக்கு ஒரு நல்லதொரு வாழ்க்கையை எனக்கு கொடுத்து அருள்வாயே மகாலட்சுமியை போற்றி, அஷ்டலட்சுமியை போற்றி, ஐஸ்வர்யலட்சுமியை போற்றி, சந்தானலட்சுமியை போற்றின்னு சொல்லி அந்த திரிநூலை திரித்து அந்த பஞ்சு திரியில் போடுவது. அதற்கப்புறம் அம்பாளுக்கு ஏற்றக்கூடிய சுடர் விடும் ஜோதி அல்லவா, அதற்கு கூட அன்னைக்கு புது தீப்பெட்டி வாங்கணுமா. அது அந்த புதுதாக வாங்கக்கூடிய தீப்பெட்டி அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த தீப்பெட்டியினால விளக்கு ஏற்றணுமே தவிர வேற விளக்கில் பொருத்தி ஏற்றுறதல்ல. வாசனையான பத்தி, குறிப்பா சிங்கப்பூர் சாம்பிராணின்னு சொல்லக்கூடிய கட்டி சாம்பிராணி. இதற்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த செம்புல வந்து முதல் ஒரு செம்பில் உங்களுக்கு பிடிச்ச விஷ்ணு என்ன கோத்திரமோ அந்த கோத்திரத்துக்கு தகுந்த மாதிரி உபதிப்பட்டையோ அல்லது வைஷ்ணவ கோத்திரம்னா வைஷ்ணவ கோத்திரப்படி ராமம் போட்டோ அந்த செம்பினுடைய வாசலுக்கு அந்த கட்டின பூவை மாலையாக தொடுத்து ஓப்பனாக ஒரு முதல் ஜலக்கிரீடை அப்படின்னு பேர். ஜலம்னா தண்ணி. அந்த தண்ணியை ஒரு புஷ்பங்களை தூ கீழே கொஞ்சம் உதிரி புஷ்பங்களை போட்டு அந்த புஷ்பத்தில் முதத்த ஜலம் வைக்கணும். அப்புறம் அப்போதான் கண்ணுக்கு தெரியாத தீட்டெல்லாம் நீங்கும். அதற்கப்புறம் சிறிது மஞ்சள், சிறிது கஸ்தூரி மஞ்சள், சிறிது வந்து பிரதானமாக சந்தனம், இதை கொஞ்சமாக மூணையும் ஒன்றாக கலந்து மூகாம்பிகா அப்படின்னு அர்த்தம். துர்கா லட்சுமி சரஸ்வதியாக நினைத்து அந்த மூகாம்பிகா நினைத்து அந்த மஞ்சளை நன்றாக குழப்பி சிறிது ஒரு சொட்டு நல்லெண்ணெய் ஊற்றி அதில் மஞ்சள் பிள்ளையார் பிடித்து அந்த மஞ்சள் பிள்ளையாராக வெத்தலையில் வைக்கணும். ஒத்த வெலை வெத்தலையில் வைக்காம ஒரு இரண்டு அல்லது மூன்று மூன்று வெத்தலைக்கு அடுக்காக வைத்து அதில் இந்த மஞ்சள் பிள்ளையாரை வச்சு அதற்கு சிறிது புஷ்பங்களை வச்சு அதற்கப்புறம் அதற்கு வாழைப்பழம் வச்சு அதற்கப்புறம் பக்கத்தில் ப மஞ்சள் பிள்ளையார் பிடிச்ச உடனே ஊதுபத்தி ஏற்றிடணும். அப்போ தான் பிள்ளையார் நம்ம வீட்டுக்கு வந்தது ஐதீகம். அது அந்த இப்போ பழத்தை லேசாக அப்படி ஒரு கிள்ளி விட்டிங்கன்னா கதப்பழி நமஸ்தேயாமின்னு சொல்லுவோம் கோயிலெல்லாம். அந்த மாதிரி இந்த பழத்தை முதல் நிவேதானம் பண்ணுறோம். ஏன் அண்ட வைரோனே, ஆணை முகத்தானே, உன் அன்னையாகப்பட்டவள் அவனுடைய லட்சுமியை வீட்டுக்கு அழைக்கிறோம், அவளை வந்து நல்லபடியாக தக்க வச்சு கொடுப்பாயாகன்னு விநாயகரை நமஸ்காரம் பண்ணிட்டு நான் புடவை கட்டியிருக்கிறேன் அப்படின்லாம் சொல்லாமல் முதலில் விநாயகருக்கு உக்கி போட வேணும். இதுதான் வரலட்சுமியை உங்கள் வீட்டுக்கு அழைக்கிறது. அதற்கப்புறம் நீங்கள் ஒவ்வொரு இதுவாக அலங்காரம் பண்ணலாம். இந்த அலங்காரத்தில் கூட அந்த அம்பாளை தன்னுடைய பொண்ணா ஜேவிக்கிறதுக்கு ஒட்டியானம் போடுவது, மெயினாக கொலுசு போடணும். இந்த கொலுசாகப்பட்டது சலக்கு சலக்கு என்பது என்னன்னா உங்களுடைய சங்கடங்களை நீக்கும், உங்களுடைய சல்லாபத்தை நீக்கும், உங்களுடைய ச சகிப்பு சகிப்புத்தன்மையை கூட்டும், உங்களுடைய வாழ்க்கையில சரித்திர படைக்க வைக்கும், சந்தோஷத்தை கொடுப்பதற்காக அம்பாளுக்கு கொலுசு. முடிகிறவங்க புதுசாக எடுக்கலாம், அல்லது ஏற்கனவே சாமிக்கு வைத்திருந்த கொலுசை அதிலே வைத்துக் கொள்ளலாம். எவ்வளோ வசதியாக இருந்தாலும் தங்கத்தில் போடக்கூடாது. வெள்ளியில சலங்க வச்ச கொலுசு, ஒட்டியானம், அதற்கப்புறம் நிலாபர, சந்திரபர, கொப்பு, மூக்கு, பிறகு இப்படிலாம் இந்த அம்பாளுக்கு நத்து புல்லாக்கு அப்படிங்கிறதெல்லாம் அவ அவளுக்கு தெரிஞ்ச மாதிரி இதை வந்து அம்பாள் அலங்காரம் பண்ணுறது. அந்த அம்பாளுக்கு பின்னாடி சடையில தாளம்பூவை வைத்துக்கொள்வது. அதே போல் புடவை கட்டின பிறகு அந்த பட்டு கொஞ்சம் நூல்னு அப்போ தான் அம்பாள் வந்து பூரிப்பாளாம். எவ்வளோ நகை நட்டு போட்டாலும் அவ மீனாட்சியாகப்பட்டவள் கன்னி அல்லவா, காமாட்சியாகப்பட்டவள் கம்மி அல்லவா, என் மகாலட்சுமி கன்னியே. அப்போ அந்த புடவை அந்த காலத்தில் தாவணி கட்டும் பொழுது புதிதாக கட்டுவதற்கு ஒரு உத்தாசையாக பெல்ட் மாதிரி இருக்கட்டும் சொல்லி அந்த இது கட்டுவாங்க. அந்த பட்டு கொஞ்ச நூல் இன்றைக்கும் பட்டு வாங்குறப்பெல்லாம் கொடுப்பாங்க. அந்த நூலை அவசியம் இடுப்பில் கட்டுறது. இதெல்லாம் உங்கள் அம்பாலை நீங்கள் வர்ணிக்கிறதை பொறுத்து. இதற்கெல்லாம் அப்புறம் முகம் பார்க்கக்கூடிய கண்ணாடியை அம்பாளுடைய அலங்காரம்லாம் பண்ண பிறகு அவன் முகத்தை காமிச்சு விட்டு நல்லா இருக்கிறாயா அப்படிங்கிற அர்த்தம் முடியாது. இதோ உன் முகத்தினுடைய அழகை நான் பார்த்தேன் அம்மா அப்படின்னு சொல்லி அவளுக்கு காமிச்சா அவள் பூரி படைஞ்சிருவாளாம், அவள் வெக்கப்பட்டுருவாளாம், அவள் நாணப்பட்டுருவாளாம். எதற்கு கண்ணாடியை காட்டுறது தெரியுமா? வெக்கப்பட்டுட்டா அந்த பொண்ணு உள்ள போய் இருந்துக்குவாளாம். அந்த மாதிரி கண்ணாடி அந்த அம்பாள் முன்னாடி காமிக்கிறப்போ அவளுக்கு வெக்கமும் நாணமும் வந்துருச்சுன்னா நம்ம வீட்டை விட்டு வெளியில போக மாட்டா அப்படிங்கிறக்காக தான் முகத்தை காட்டும் கண்ணாடியை என் அன்னைக்கு காமிங்கள். அதற்கப்புறம் சடை அலங்காரம் தெரிவதற்காக பின்னாடி வைப்பது. புஷ்பத்துல வந்து பார்த்தீங்கன்னா முல்லை, ஜாதி முல்லை, காலையில பூஜை பண்றப்போ முல்லை பூவும், தீபாராதனை காமிக்கிறப்போ அந்த மல்லிகை பூவும், அதற்கப்புறம் ஜாதி முல்லையும் தாமரை புஷ்பங்களும், தாமரை மாலையை கூட பொறுமையாக கோர்க்கலாம். இன்னும் முடிகிறவங்க ஏலக்காயை ஊற போட்டு ஏலக்காய் மாலையை தொடுக்கிறது. அதற்கப்புறம் இந்த அம்பாலை அலங்காரம்லாம் பண்ணி வச்ச பிறகு ஒரு சின்ன கிண்ணின்னு சொல்லக்கூடிய தட்டில் சிறிது கிராம்பு வைக்கணும், சிறிது டைமண்ட் கல்கண்டு வைக்கணும், சிறிது ஏலக்காய் வைக்கணும், சிறிது கொம்பு மல்லி வைக்கணும், அச்சதை அரிசின்னு சொல்லக்கூடிய அச்சரை அரிசி வச்சு ஐந்து வித ஐட்டங்களை அம்பாளுடைய பாதத்துக்கு கீழே வைக்கணுமா. இதெல்லாம் எதற்குங்கிறத அடுத்து வரக்கூடிய நிகழ்வுல சொல்கிறேன். ஸோ இந்த மாதிரிலாம் நீங்கள் பண்ணும் பொழுது உங்கள் உங்களை எல்லாத்துக்கும் தெரியும், முன்னாடியே வீடு வாசல் கழுவி விட்டுருவோம். இது பெண்கள் இந்த மாதிரி பூஜை புனஸ்காரம் பண்ணும் பொழுது தலைக்கு குளிச்சு அம்பாளை அலங்காரம் பண்ணும் பொழுது தலையுடைய த தாங்கள் தலையை பின்னாமல் தலையை முடி போட்டு கொண்டு வேலை செய்வதும், அம்பாளை பிரசிஷ்ட பண்ண பிறகு முந்தானையை உங்களுடைய இடுப்பில் சொல்லி இருக்கக்கூடிய முந்தானையை எடுத்து விட்டு முறையாக இருகை கும்பிட்டு முழுவதுமாக நமஸ்காரம் பண்ணாமல் பெண்களுக்கே உண்டான சாஸ்திரம் முடி முட்டி போட்டு மூன்று முறை நமஸ்காரம் பண்ணுவதும் இந்த அம்பாளை இல்லம் பூரிச்சு போகலாம், உங்கள் வீட்டில் தங்க வைப்பாலாம். இதற்கப்புறம் அடுத்த அடுப்படிக்கு போய் நீங்கள் சமையல் செய்வதற்கு முன்னாடி ஒரு கண்ணாடி கிளாஸ்லேயோ அல்லது ஒரு பாத்திரத்திலேயோ அந்த கல்லுப்பு வாங்கிருங்கன்னு சொல்லிங்க. அந்த கல்லுப்பையும் கொஞ்சோண்டு சர்க்கரையும் ஒரு பாத்திரத்துல நல்ல தண்ணியவும் அதுல ஒரு ஏலக்காய் போட்டும் உங்களுடைய அடுப்புல வைக்கணுமா. எதற்கு தெரியுமா? அந்த அடுப்படி அப்படிங்கிறது எதற்காக என்றால், உங்களுடைய எப்படி கோயிலெல்லாம் சமையலறைன்னு சொல்றோம் இல்லையா, அந்த சமைக்கக்கூடிய கூடாரம் சொல்லுவாங்க. அது அந்த மாதிரி இந்த அம்பாளுக்கு சமைக்கும் பொழுது எந்த விதமான தீட்டும் இல்லாமல் அங்கேயும் அன்னபூர்ணியினுடைய அருளால இந்த பிரசாதம் எல்லாம் ரொம்ப இனிப்பாகவும் தித்திப்பாகவும் இருக்கக்கூடிய ஒரு அம்சத்தை கொடுக்கும் அப்படிங்கிறக்காக அடுத்து அந்த மாதிரி செய்யணும். அதற்கப்புறம் வீட்டு அடுப்படியை பார்த்த பிறகு வீட்டுக்கு வெளியில வந்து ஏற்கனவே கோலம் போட்டிருப்பாங்க. அந்த கோ கோலத்துக்கு நடுவுல மலர்களால் அலங்கரிக்கப்பட்டு ஒரு நாலஞ்சு உதிரி பூவையோ இந்த பூவையோ வைத்து ஒரு அகல் விளக்கை ஏற்றி வச்சுட்டோம்னா அந்த lakshmi உள்ள வந்துட்டான்னு அர்த்தம். இந்த அகல் விளக்கை வாசல்ல ஏற்றி முடிச்ச உடனே சாமி கும்பிட்றது முடிக்க தொடர்ந்து கம்ப்யூட்டர் சாம்பிராணியோ அல்லது சாம்பிராணியோ தொடர்ந்து இப்போ போட்டுக்கொண்டே இருக்கணும். நர்மதம் கமக்க நான் வாசனை பூ வீச என் அன்னை அவர்கள் உங்களுடைய இல்லத்தில் குடியிருப்பாள். இப்படிப்பட்ட சிறப்பாக என்னென்ன பூஜை பொருட்கள் எப்படி மெத்தடுங்கிறத பார்த்துட்டோம். இப்போ என்னென்ன கிரக நிலைகள் அப்படின்னு பார்க்கும் பொழுது நீங்க வைக்கக்கூடிய கும்பம் இருக்கு இல்லையா, அந்த கும்பம் வந்து பெதுவா ஒரு கும்பம் கலசம் அப்படின்னாலே தாயாருடைய அனுகிரகத்தை குறிக்குமா அது. அதே போல பச்சரிசி இருக்கு இல்லையா, அந்த பச்சரிசி வெண்மை இல்லையா, அது சுக்கிரனையும் சந்திரனையும் குறிக்குமா. அதே போல அந்த திரிநூல் இருக்கு இல்லையா, அது கருப்பாக போகிற போ போய் கருப்பு, அதாவது எரிய எரிய அந்த சுடர் ஒளியாய் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, ஜோதியாய் அப்படின்னு. அந்த மாதிரி அந்த திரிநூல் எரிந்து கருப்பாகிறது சனீஸ்வரனை குறிக்குமா அது வந்து. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அதில் ஊற்றக்கூடிய எண்ணெய் lakshmi கடாட்சத்தையும் குறிக்கும். ஆனால் அந்த நல்லெண்ணெய்க்கு உகந்தது லட்சுமிக்கு உகந்ததாக நல்லெண்ணெய் பாவிக்கப்படுது நடந்தது. அப்புறம் வந்து வாழை இல்லை பச்சை இல்லையா, அது புதனை குறிக்குமா. புடவை சிகப்பு கலரோ மெரூன் கலரோ இந்த மாதிரி கட்டினீங்கன்னா அது செவ்வாயை குறிக்குமா. அதற்கப்புறம் இந்த இதில் மாங்கல்ய கயிறு ரொம்ப முக்கியம். அந்த பூஜை பொருளை இந்த மாங்கல்ய கயிறை ரொம்ப சேர்த்துக்கணும். அந்த மாங்கல்ய கயிறை பிரதானமாக எப்பேற்பட்ட இந்த கும்புராவளுக்கும் ஏற்கனவே திருமணமானவளுக்கும் இனிமே திருமணம் ஆக போறவளுக்கும் இங்கே வந்து வணங்குறவளுக்கும் இனிமே கல்யாணம் ஆக போறவளுக்கும் இந்த கன்னி பெண்ணா இருக்கிறவங்களுக்கும் செவ்வாய் தோஷம் நீங்கும், காலசர்ப்ப தோஷம் நீங்கும், களத்திர தோஷம் நீங்கும். பெண்களுக்கு ஏற்படக்கூடிய அத்தனை தோஷத்தையும் வரத்தை அளிக்கக்கூடியவள்னால அவளுக்கு வரலட்சுமின்னு பேரு. அதாவது முன்னே இல்லை, இனிமே வரக்கூடியதே முன்னே வந்து என்னை வணங்கிட்டாயா, யார் இல்லமா இருந்தாலும் பரவாயில்ல, வரலட்சுமியா பிடிச்சவங்க பிடிக்காதவங்கன்னு இல்லாம உள்ள போய் வணங்கினோம்னா வரத்தை அளிப்பதால் அவளுக்கு வரலட்சுமின்னு பேரு. இதுதான் வரலட்சுமியினுடைய அர்த்தம். இதுதான்.
அந்த மாங்கல்ய கயிறு இந்த மாதிரி செவ்வாய் தோஷத்தை நீக்கும். அந்த சில்லறை நாணயங்கிறது இனிப்பு வெல்லம் சுக்கிரனை குறிக்கும். எப்படி இந்த நவகிரகங்களுடைய ஆதிக்கங்கள்ல பார்த்தீங்கன்னா ராகு கேது அப்படிங்கிறது வந்து அந்த நிழல் கிரகம் பின்னாடி சடமுடியாகவும் அந்த கண்ணாடி பிம்பத்துல அந்த நிழல் தெரிகிறது ராகு கேதுவாகவும் குறிக்கும். ஆக சூரிய சந்திரராய் அம்பாள் சூடியிருக்கிற இரண்டு கண்களுமே இந்த அம்பாளை குறிக்கும். இப்படி ஒன்பது கிரகங்களும் அந்த அம்பாள் அடங்கிருதான். அப்ப என்னன்னா, ஒரு கணபதி ஹோமம் பண்ணும் பொழுது எப்படி நவகிரக சாந்தி பண்றோமோ அது தேவையில்லை. ஏனென்றால் என் அன்னையாகப்பட்டவளை, அந்த மகாலட்சுமியாகப்பட்டவளை நீங்கள் வீட்டுக்கு அழைத்து விட்டீர்கள் என்றால் அவளுடைய அருளால் நவகிரகங்கள் கட்டுப்பட்டுமா. அது இந்த நவகிரகங்கள் எல்லாம் அடக்கக்கூடியவள் யார்? அம்பாள். அது போக இதெல்லாம் அம்பாளை பிரசிஷ்ட பண்ண பிறகு எதற்கு தெரியுமா சாம்பிராணி போட்டுக்கொண்டே இருக்கணும்னு சொன்னேன். வீட்டுல நோய் நோக்காடுலாம் இருந்தா அம்பாள் சுவாசிச்ச சுவாசம் அந்த காத்தில் கலக்கும் பொழுது அது தெய்வீக மனம் பொழுது மூலிகை பொருளா அதை நம்ம சுவாசிக்கும் பொழுது நமக்கு இருக்கக்கூடிய நோய் நொடிகள்லாம் நீங்குதான். அதுக்கு தான் வீட்டுல அம்பாள் வந்துட்டா கோலம் போடுறதும் அம்பாள் வந்துட்டா இது பண்றதும். அதற்கப்புறம் நாதசுரங்கள் அல்லது வாத்தியங்கள், உங்களுக்கு நமக்கெல்லாம் வாத்தியம் தெரிஞ்சிச்சுன்னா அந்த வாத்தியங்களை இசைக்கிறதும் இந்த வரலட்சுமி கும்பிடுறது நோன்பு. நேயர்களே, நம்ம நிக நம்ம சேனல்ல மட்டும்தான் இந்த மாதிரி வரலட்சுமி நோம்புனா ஸ்லோகம் மந்திரம் அப்படிங்கிறத காட்டிலையும் இந்த மாதிரிலாம் பண்ணும் பொழுது நீங்க கூடுதல் பலன் அளிக்க வைக்க முடியும். இதெல்லாம் உங்களுக்கு கிடைக்கணும்னு சொல்லி இந்த மாதிரி கொடுக்கறது. நீங்க எல்லோரும் சேர்ந்து என்னோட பிரார்த்தனை பண்ணுங்க. lakshmi என் வாராய் இல்லமே, பாக்கியலட்சுமி எனக்கு பாக்கியத்தை தந்தருள்வாயே, ஐஸ்வர்ய lakshmi எனக்கு ஐஸ்வர்யத்தை தந்தருள்வாயே, சந்தான lakshmi என்னுடைய ச சந்ததிகளுக்கு நல்ல அபிவிருத்தியை கொடுப்பாயாக, தானிய lakshmi என் வீட்டில் ஒரு காலமும் தானியத்தை குறைக்காமல் இருப்பாயாக. இப்படி உங்களுக்கு தெரிஞ்ச lakshmi ஸ்லோகத்தை நீங்க சொல்லுவதும், lakshmi பாட்டுகளை பாடுவதும், இசைகளை இசைப்பதும், அதுவும் நீங்க இந்த மாதிரி தொடரும் பொழுது மேலும் வரலட்சுமியாகப்பட்டது. அந்த தண்ணி கூட பார்த்தீங்கன்னா அந்த பாத்திரத்தை விளக்கிட்டு நம்ம வந்து இப்போ குழாயில பிடிக்கிறத காட்டிலையும் தயவு கூர்ந்து அன்னைக்கு ஒரு நாள் உங்களை வீதி குழாயில, அந்த காலத்துலலாம் ஆற்றுல போய் எடுத்துட்டு வரணும். அந்த சின்ன குடமாக இருந்தாலும் பத்தாமல் உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய பெண்கள் எல்லோரும், மகள்கள், சின்ன குழந்தை எல்லோரும் சேர்ந்து போய் அடிபைப்பில் அடித்து இந்த தண்ணியை எடுத்துட்டு வந்தீங்கன்னா இன்னும் கூட கூடுதல் விசேஷமா. கன்னி பெண்கள் ஆண்டாள் பாடினா இல்லையா, மார்கழி திங்கள் மதி நிறைந்த நன்னாளால் நீராட போவோம். அங்க கூட நீராட போவோம் தான் சொல்றா. இங்க ஆறையும் பார்க்க முடியல, ஏரியும் பார்க்க முடியல. ஆனா வீதிக்காவது பக்கத்து வீட்லயாவது ஒரு தெருக்குழா இருக்கும். அந்த தெருக்குழாலையாவது நீங்க தண்ணி எடுத்துட்டு எப்படி அந்த பூமாதேவியின் அம்சமாக ஆண்டாள், லட்சுமியினுடைய அம்சமாக கூடிய ஆண்டாள், அந்த ஆண்டாளுக்கு எப்படி செய்யறோமோ அந்த மாதிரி இந்த வரலட்சுமிக்கு அடிவைப்புல இருந்தாவது தண்ணியை எடுத்துட்டு வந்து அந்த தண்ணியை தீர்த்த குடத்தில் ஊற்றி அந்த இதுல ஒரு எலும்பு சம்பளம் போட்டு சிறிது பன்னீர் ஊற்றி அதனோட உங்களுடைய சில்லற நாணயங்களை போட்டு ஒன்று மூன்று ஐந்து ஏழு பேராக அந்த கும்பத்தை வைத்து அதற்கப்புறம் நீங்கள் உங்களுடைய மறையான வழிகளில் அந்த லட்சுமியை பிரதிஷ்டை பண்ணுங்கிறது உங்க வீட்டுக்கு எல்லா வகையிலையும் நன்மை கொடுக்கும்னு சொல்லி உங்களிடமிருந்து விடைபெறுவது திருவண்ணாமலை ஜோசியர் ஆனந்தாழ்வார். வணக்கம்.